வணக்கம் நேயர்களே. அமெரிக்க டாலர் என்பது இந்திய வர்த்தகத்தில் மட்டுமல்லாமல் உலக அளவிலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. வர்த்தகம் மட்டுமின்றி அந்நிய செலவாணி செலவாணியை பொறுத்தவரை பண் நாணய மாற்று விகிதத்தில் ஒரு முக்கிய நாணயமாக விளங்குகிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்க டாலர் வந்து ஒரு பெரிய வர்த்தகத்தில் பெரிய கோலோச்சி வருகிறது. ஆனால் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பல்வேறு நாணயங்களை உபயோகப்படுத்தும் ஒரு நடைமுறையானது கடந்த சில ஆண்டுகளாகவே நடைபெற்று வருகிறது. நாம் கொரோனா காலத்தில் கூட தொடங்கி பிறகு ரஷ்ய உக்ரைன் போருக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அளவில் டாலருக்கு மாற்றாக ரஷ்ய நாணயத்திலேயே பரிவர்த்தனை செய்வது அல்லது இந்திய ரூபாயில் பரிவர்த்தனை செய்வது போன்ற விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்திய ரூபாயிலே பல நாடுகளும் நம்முடன் வர்த்தகம் செய்கின்றன. இந்த போக்கு அதிகரித்து வருகிறது. ஒருபுறம் அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகள் அதோடு சேர்ந்து வர்த்தக ரீதியாக எடுக்கும் சில நடவடிக்கைகள் ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளை பெரிய அளவில் பாதிக்கும் போது அது ஒரு மாற்று நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க டாலருக்கு மாற்றாக சொந்த நாணயங்களிலேயே வர்த்தகம் செய்வது என்ற முடிவை வந்து தீவிரமாக ஈரானும் ரஷ்யாவும் எடுத்திருக்கிறது. இது கடந்த ஓராண்டாகவே நடந்து வந்திருந்தாலும் இனிமேல் பல்வேறு வர்த்தக நடைமுறைகளும் குறிப்பாக ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடைபெறக்கூடிய அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளும் தங்களுடைய சொந்த நாணயங்களிலேயே நடைபெறும் என்று அந்த இரு நாடுகளும் அறிவித்திருக்கின்றன. ரூபிள், ரஷ்யாவுடைய ரூபிள், இவங்களுடைய ரியால் அதிலே வர்த்தகம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றன. இது உலக அளவில் வர்த்தகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், சில நாடுகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும், சில நாடுகளுக்கு வாய்ப்பை பறிக்கும் என்ற கருத்து நிலவுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை இந்த நடவடிக்கை இந்தியாவை எந்த அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்திய வர்த்தகத்தில் எவ்வாறு இருக்கும், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இது குறித்து தான் நாம் இன்று பேச இருக்கிறோம். இது குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள் நம்ம இணைய வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி இப்போ திடீர்னு வந்து ரஷ்யாவும் ஈரானும் இந்த மாதிரி ஏற்கனவே டாலருக்கு மாற்றாக தன் சொந்த நாணயத்துல பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தொடர்ந்து ஒரு ஓராண்டுக்கு மேலாக செஞ்சுட்டு வராங்க. இப்போ திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு இனிமேல் முழுமையாக இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு தீவிரத்தன்மை காட்டுவதற்கான காரணம் என்ன?
அதாவது முற்றிலும் கைவிட, அதாவது படிப்படியா குறைக்கிறது அப்படின்றது வேற, படிப்படியா ஒவ்வொரு சில விஷயங்களுக்கு மாத்திரமே வேற ஒரு நாணயத்தை மாற்று மாற்றாக உபயோகிப்பதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முற்றிலும் இந்த இரண்டு நாடுகளும் முற்றிலுமாக அமெரிக்க டாலரை கைவிடுகிறேன் கைவிடும் முடி முடிவு நேற்று தான் எடுத்திருக்காங்க, ரெண்டு நாள் முன்னாடி எடுத்திருக்காங்க. அதை தான் இப்போ இப்போ முக்கியமான ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. என்னன்னா, இந்த இரண்டு நாடுகளுமே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவால் பெரிதும் சாங்ஷன் பண்ணப்பட்ட கண்ட்ரி. அதாவது பொருளாதார தடை, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் அப்படிங்கிறது என்னன்னா பொருளாதாரம் தான். ஸோ ஒரு நாட்டை வந்து தனிமைப்படுத்துவது மூலமாக இல்ல பொருளாதார தடைகள் போடுவதன் மூலமாக அந்த நாட்டையும் அந்த நாட்டுடைய வளர்ச்சியையும் அந்த நாட்டையே சுக்குநூறாக உடைக்க முடியும். அதாவது அந்த நாட்டுக்குள்ள ஸ்திரத்தன்மை இல்லாம ஒரு விஷயத்த பண்ணிட்டு அந்த நாட்டை ஸ்திரத்தன்மை இல்லாம பண்ணாலே உள்நாட்டுல ஒரு கிளர்ச்சி உண்டாகும். ஸோ அந்த நாட்டை ஈஸியா நம்ம சொல்றபடி கே கேட்க வைக்க முடியும் அப்படிங்கிறத மேற்கத்திய நாடுகள் பல நாடுகள்ல செஞ்சாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்பொழுது ஸோ அந்த அந்த கண்டினியூவேஷனா தான் வந்து ரஷ்யா மீதும் ஈரான் மீதும் பல பல முறை, அதாவது இது வரைக்கும் பதினெட்டாயிரம் சாங்ஷனுக்கு மேல் ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் போடப்பட்டிருக்கின்றன. அது நேற்று கூட பாத்தீங்கன்னா நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா மேல புதிதாக பொருளாதார தடைகள்லாம் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பொருளாதார தடைகள் போடுவதன் மூலமாக மேற்கத்திய நாடுகளும் சில நாடுகளும் அதோடைய ஆதிக்கத்தின் கீழ் மற்ற நாடுகளை, வளர்ந்து வரும் நாடுகளா இருக்கட்டும், சர்வ வல்லமை படைத்த நாடுகளாக இருக்கட்டும், அந்த நாடுகள் எல்லாரையும் தன்னுடைய கண் பிடியின் கீழ் கொண்டு வர முடியும், இல்லை நம்ம சொல்றதெல்லாம் அவங்க கேட்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை கேள்விக்குறியாக்குனது வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர். ஸோ அதை தான் நம்ம மெயினா எடுத்துக்கணும். நம்ம நீங்க உங்களுடைய இதுல இன்ட்ரோல சொன்ன மாதிரியே ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் தான் இந்த சாங்ஷன்ஸோடைய டேர்னிங் பாயிண்ட். அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாடு மீது பொருளாதார தடை போட்டா அந்த நாடு தன் வசம் ஆகிவிடும், இல்லைன்னா அந்த நாடு நம்ம சொல்றதை கேட்கும். இப்படிதான் மேற்கத்திய நாடுகள் பார்த்துட்டு இருந்தது. ஆனா முதன் முறையாக வரலாற்றில் கடந்த ஒரு நூற்றாண்டுகள் இல்ல ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளா எப்போ வந்து ஐரோப்பிய ஐரோப்பிய கண்டத்தின் ஆதிக்கத்தின் கீழ் உலக பொருளாதாரம் போச்சோ அப்போதுல இருந்து இப்போது வரை, நான் சொல்றது வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் உலகம் கேட்கணும். அதாவது ஐரோப்பிய நாடுகள் ஒரு கூட்டமைப்பா தான் இருப்பாங்க, அதாவது the west அப்படின்னு சொல்லப்படுகின்ற கூட்டமைப்பு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் எல்லா நாடுகளும் கேட்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல எழுதப்படாத ஒரு விதியை வச்சு சோவியத் ரஷ்யாவே உடஞ்சதுக்கு ஒரு விதமான காரணம் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ பொருளாதார ரீதியாக தான் அந்த நாடை வந்து தனிமைப்படுத்தி காலி பண்ணணும் அப்படின்றத அவங்க பண்ணாங்க. ஸோ இப்ப மீண்டும் ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டு அந்த நாட்டை திருப்பி சொல்வதை கேட்க வைக்க முடியலாம் அப்படின்ற ஒரு முனைப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஆரம்பிச்சாங்க. ஆனா அது சோபிக்கல, அதாவது அது ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரல. அது ஏன் வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கிரிமியாவோட அனெக்சேஷன் போதே புட்டின் அவர்கள் வந்து இதை வந்து பிளான் பண்ணிட்டார். ஆக்சுவலா இப்படிதான் இருக்கும், அடுத்தது இப்படிதான் சாங்ஷன்ஸ் தான் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ சாங்ஷன்ஸ் இருக்கும்போது எப்படி உலக பொருளாதாரத்தை உலகத்தை மற்ற நாடுகளோட எப்படி நம்ம வர்த்தகம் பண்ணணும். ஸோ ஒரு சில நாடுகளை மாத்திரமே நம்பி இருக்கிறத இல்லாம மற்ற நாடுகளோட நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இருந்து பிளான் பண்ணி மெதுவாக காய்களை நகர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் கொண்டு வந்து வச்சார். அதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இந்த பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு புஸ்வானமா போச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் இவங்களோட சாங்ஷன். ஸோ இது வேலை செய்யல அப்படின்னும் போது தான் டாலருக்கு கொஸ்டின் மார்க் வருது. அதாவது டாலர் தான் உலகத்தோடைய வேர்ல்டு ரிசர்வ் கரன்சி. நீங்க சொன்ன மாதிரி வேர்ல்டுல வர்த்தகம் மாத்திரம் இல்ல, உலகத்தோடைய எந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டு பொருள் வாங்கினாலும் வித்தாலும், ஆயில் முக்கியமா சொல்லணும்னா எங்க வாங்கினாலும் வித்தாலும் கண்டிப்பா அந்த பொருளாதாரம் வந்து எதை பேஸ் பண்ணிருக்குன்னா அமெரிக்க டாலரை நிகராக தான் எந்த ஒரு ஆயிலா இருந்தாலும் டிரான்சாக்சன் போகுது. ஸோ அந்த அந்த ஒரு காரணியையே கேள்வி கேட்கும் விதத்தில் வச்சிருப்பது தான் இப்போது இருக்கக்கூடிய இந்த உக்ரைன் ரஷ்யா போர். அதோடைய தொடர்ச்சியா தான் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய வர்த்தகத்தை ஏன் டாலர்ல பண்ணணும், ஏன் நான் என்னுடைய என்னுடைய நாட்டுடைய நாணயத்திலே நான் ஏன் பண்ணக்கூடாதுன்ற கேள்வியை நிறைய நாடுகள் வைக்கிறது. அதே கேள்வியை தான் ஈரானும் அதே மாதிரிதான் நிறைய சாங்ஷன்ஸ், எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதையும் மீறி அவங்க ஓரளவு சர்வைவ் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து என்ன சொல்கிறேன்ற உலகத்துக்குன்னா, சாங்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகல, நாங்க எங்களுடைய நாட்டு நாணயத்திலேயே எங்களால செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத கொஞ்ச நாளா காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை முழு முற்றிலும் டாலர் இல்லாமல் அந்த இரண்டு நாடுகளுடைய கரன்சிலேயே இது பண்ண போறாங்க, ட்ரேட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நேத்திக்கு
இதுல இரண்டு கேள்வி சார். ஒண்ணு வந்து இப்போ சமீப காலமாக இப்போ குறிப்பா ஒரு மூன்று நான்கு நாட்களாக வந்து அமெரிக்க டாலருக்கு எதிரான ரஷ்யாவுடைய ரூபிள் அந்த நாணயத்துடைய மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்குது. அதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா ஒண்ணு? அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு வர்த்தக நட ஆஹ் சொல்லுங்களேன்.
இல்ல. இதுல வந்து இந்தியாவோட இப்ப இந்தியா மீதும் அந்த இது வைக்கப்படுகிறது விமர்சனம். இந்தியா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அமெரிக்க டாலருக்குமான இந்திய ரூபாய்க்கும் அமெரிக்க டாலருக்குமான அந்த விகிதாசாரம் கூட வந்து நிறைய மாறுதல் உட்பட்டிருக்கு. இந்தியா வந்து இந்தியாவோட கரன்சி ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுச்சுன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஸோ ஆனா அது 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 வந்து கொஞ்சம் டெம்பரவரியா தான் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய பெரிய காரணியா இப்போதைக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இப்போது ஒரு மாற்றம் வரும்போது சில சில காரணிகளுக்காக சில கரன்சி வந்து கீழே போகும், அப்புறமா திருப்பி மேலே வரும். அதே மாதிரி வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியோட நீங்க வந்து எந்த ஒரு கரன்சியும் பாத்தீங்கன்னா அது அப்படிதான் இருக்கும். ஏன்னா அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது, அமெரிக்க பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மட்டும் நம்பி அல்ல. அந்த கார் அந்த அந்த கரன்சி இருக்கு இல்லையா, டாலர் வந்து மூன்று முக்கியமான காரணிகளை பேக் பண்ணியிருக்கு. அது என்னன்னா ஒண்ணு வந்து முக்கியமா சொல்லணும்னா அமெரிக்காவுடைய ராணுவம். ஸோ எந்த நாட்டுக்கு வேணா அவங்க எப்போ வேணா போவாங்க, அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அந்த நாட்டுக்கு டெமோக்ரஸி வேணும்னு சொல்லுவாங்க. யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. ஸோ கேட்கவும் முடியாது, கேட்டா அந்த நாடு மீது பாயும். ஸோ இந்த மாதிரி முதல் விஷயம் உலகத்தோடைய மிகப்பெரிய ராணுவ நாடு அப்படிங்கிறத வந்து அமெரிக்கா. அதாவது ராணுவ தளவாடங்கள்ல நிறைய ரூபாய் செலவு பண்றதுன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல அதிகமா, அதாவது அவங்களுக்கு அடுத்தது வந்து ஒரு பத்து நாடுக்கு அப்புறமா தான் அடுத்த லெவல்ல இருக்காங்க. ஸோ அதாவது இருபது நாடுகள் அவங்களுடைய அலை, அதுக்கப்புறமா தான் ஒரு எதிரி நாடுன்னே வருது. அவ்வளோ செலவு பண்ண, அதாவது அமெரிக்காவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பத்து நாடுகள் இருபது நாடுகளுடைய மொத்த ராணுவ செலவினங்களை சேர்த்தால் என்ன வருமோ அது அது வந்து அமெரிக்கா மாத்திரமே செய்யறாங்க. முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடு அவங்களோட ராணுவ பலம் முதல், ராணுவ கட்டமைப்பு. ரெண்டாவது வந்து டாலர். அந்த டாலரோடைய முக்கியமான மதிப்பு எப்படி வருதுன்னா ஆயில் பேஸ் பண்ணி வருது. ஸோ அந்த எண்ணெய் வளங்கள் எந்த நாட்டுல இருக்கோ அந்த நாடு, அந்த நாட்டோட எல்லாம் அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, எண்ணெய் வாங்குறதும் விற்கிறதும் கண்டிப்பா டாலர்ல தான் பண்ணணும். ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் ஒரு மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடு, one of the biggest oil producers அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ரஷ்யா. ஈரானும் பாத்தீங்கன்னா one of the biggest oil producers. So இப்போ புதுசா என்ன மாற்றம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிக்ஸ் நாடுகள் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு இருக்கு. பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்ததுதான் இப்போ மேற்கத்திய நாடுகளுடைய
இல்ல இதுல இன்னொரு இல்ல சார், குறுக்கிட குறுக்கிடறதுக்கு மன்னிக்கணும். இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்க வந்து ரஷ்யாவும் இல்ல ஈரான் இரண்டு நாடுகளும் வந்து வர்த்தகம் பண்றாங்க. இரண்டு நாடுகளுமே எண்ணெய் வளம் கொண்ட நாடுகள், அது சரி. இப்போ அவங்களுக்குள்ள வரக்கூடிய ட்ரேட் வந்து பெரிய அளவுக்கு என்ன பெரிய ட்ரேட் இருக்க முடியும்? இப்போ பல பல்வேறு நாடுகளும் பல்வேறு விதமான ட்ரேட் பண்ணும்போது டாலர்ல பண்ணும்போது டாலரோட வேல்யூ குறையுமா? குறையறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இல்லை இந்த இரண்டு நாடுகள் மட்டும் அவங்களுக்குள்ள ட்ரேட் வந்து பெரிய அளவுக்கு இப்போ ரெண்டு எண்ணெய் வளம் உள்ள நாடுகள் ரெண்டு எண்ணெயை வந்து நிச்சயமா வாங்கிக்கிட்ட போறது இல்லை, அவங்களுக்கு தேவையில்லை, அவங்களுடைய கஸ்டமர் வேற இருப்பாங்க, இவங்களுடைய கஸ்டமர் வேற மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய வர்த்தகமே வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதானே இருக்க முடியும். அப்படி ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நாடுகள் வந்து பெரிய அளவுக்கு டாலரை அசைச்சு பார்க்க முடியுமா?
இதுல மூன்றாவதா ஒரு நாடு இருக்கு, நான்காவதா ஒரு நாடு இருக்கு. இதுல மூன்றாவதா நாடு வந்து சைனா. சைனா வந்து biggest oil consumer. So China வந்து ஆயில் வந்து ஈரான் கிட்ட இருந்து வாங்குறதுக்காக ஒரு பெரிய பைப் லைன் ப்ராஜெக்ட் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. ஈரான்ல இருந்து டைரக்டா சைனாவுக்கு போற மாதிரி, ஈரான் ஆப்கானிஸ்தான் சைனா போற மாதிரி ஒரு பைப் லைன் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரஷ்யாவும் சீனாவும் நல்ல உறவுகள் இருக்காங்க. சீனாவும் ரஷ்யாவுமே கூட சில சில சந்தர்ப்பங்கள்ல இல்ல சில வியூகங்கள்ல அமெரிக்க டாலரை கைவிட்டு அவங்களுடைய கரன்சியில சில இடத்துல ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு பில்லியன் டாலர் முந்நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்த ஒரு வருடங்கள்லயே நல்லா வளர்ந்திருக்கு. அதுக்கு காரணம் ரஷ்யா மீது போடப்பட்ட பொருளாதார தடை. ஸோ இப்ப நான்காவது நாடு வந்து இந்தியா. ஏன் இந்தியா சொல்றேன்னா, இந்தியா வந்து ஈரானுக்கும் ஒரு அளவுக்கு நட்பு நாடு, இந்தியா ரஷ்யாவோடையும் நல்ல நட்பு நாடு.
இது நான்கு நாடுகள்ல மூன்று நாடுகள் ஆல்ரெடி பிரிக்ஸ்ல இருந்த நாடுகள் தான். நான் சொல்றது ஆர்ஐசி, ரஷ்யா, இந்தியா, சைனா, இந்த மூன்று நாடுகளும் ஆல்ரெடி பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டமைப்புல இருந்த நாடு. இந்த நாடுகளுக்கெல்லாம் உள்ளே புதிதாக ஒரு கரன்சி வரணும், அதாவது புதிதாக ஒரு நாணயம், பிரிக்ஸ் நாணயம்னு ஒண்ணு வரணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி வைக்கிறாங்க. இதுல ஈரான் வந்து பிரிக்ஸ்ன்ற கூட்டணிக்குள்ள வருது. அதாவது பிரிக்ஸ்ன்றது பிரிக்ஸ் பிளஸ் அப்படின்ற கூட்டணி வருது. அதை முதல் முதலில் மாற்றி வைத்தது இந்தியாவுடைய பிரிக்ஸ் தலைமை தான். இந்தியாவில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு தலைமை தாங்கும் பொழுது பிரிக்ஸ்ன்றது பிரிக்ஸ் பிளஸ் கூட்டணியா மாறணும் அப்படின்னும் போது சவுதி அரேபியா உள்ள வரணும்னு சொன்னாங்க. அவங்களும் ஓகே வர வாங்கன்னு சொன்னாங்க. ஈரான் வர வச்சாங்க. அப்புறமா நிறைய நாடுகள், அதாவது கிட்டத்தட்ட முப்பது நாடுகள் ரெடியா இருக்காங்க இப்ப வர்றதுக்கு. அதுல வந்து சில நாடுகள் மாத்திரம் தான் இப்ப பிரிக்ஸ்ன்றது வந்து கூட்டமைப்பு மாறி இருக்காங்க. இப்ப பதினோரு நாடுகள் இருக்கு பிரிக்ஸ் கூட்டணி. சோ இதுல சவுதி அரேபியா வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா சவுதி அரேபியா பல்வேறு பிற காரணங்களால் அவங்களால இந்த வாட்டி பிரிக்ஸ்குள்ள வர முடியல. சோ இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பிரிக்ஸ் கூட்டணிக்குள்ள பெரிய ஆயில் கன்சியூமர்ஸும் இருக்காங்க, ஆயில் ப்ரொடியூசர்ஸும் இருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டணிக்குள்ள யூஏஇ வருது, அதே மாதிரி ஈரானும் வருது. சோ அப்படி வரும்போது மிகப்பெரிய எண்ணெய் வள எண்ணெய் வளம் மிக்க நாடுகள் பத்து நாடுகள்ல ஆறு நாடுகள் பிரிக்ஸ் கூட்டணியில இருக்கு. நான் சொல்றது உலகத்தின் ஆக சிறந்த எண்ணெய் தயாரிக்கும் கண்ட்ரி, அதாவது ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரீஸ்ல ஆறு நாடுகள் பிரிக்ஸ் பிளஸ் கூட்டணியில இருக்கு அப்படின்னா இது வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை புரட்டி போட அளவுக்கு என்ன சொல்றது கெப்பாசிட்டி இருக்கு இந்த கண்ட்ரி, இந்த எல்லா கண்ட்ரிஸ்க்குமே. ஆனா முதலில் இதுக்கான ஒரு பிளான் வேணும். அந்த பிளான் வந்து பொறுமையா தான் இம்ப்ளிமெண்டேஷன். அதாவது ஒரே நாள்ல எல்லாம் அமெரிக்கா, அதாவது நம்ம நினைக்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க அமெரிக்கால டாலர்லாம் ஒரே நாள்ல ஒரே நாள்ல எல்லாம் மாற்ற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். அது அதுக்கு வந்து ஒரு ஐந்து வருடங்கள் வரைக்கும் ஆகலாம், இல்ல ஐந்து வருடங்களோ பத்து வருடங்களோ கூட ஆகலாம். ஆனா அதுக்குள்ளேயும் அந்த நாடும் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவங்களும் அவங்களுடைய மூவ் எல்லாம் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சேஞ்ச் நடக்கும்போது அந்த சேஞ்சை எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லா நாடுகளும் ஒரே நாள்ல எல்லாம் மாறாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். அதோடைய தொடர்ச்சியா தான் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த நாணய போரில் நேற்று வந்து சில தொய்வு இருக்கு. அது வந்து எல்லா நாடுகளுக்குமே இருக்கு, இந்தியாவுக்குமே கூட சில சமயத்துல தொய்வு இருக்கும். ஆனா மற்ற நாடுகளோட நீங்க கம்பேர் பண்ணணும், மற்ற நாடுகளுடைய இந்திய ரூபாயின் மதிப்பு எப்படி இருக்கு, ரஷ்யாவுடைய பொருளாதாரம். இப்ப ஐஎம்எஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து முன்ன, அதாவது இந்த போருக்கு முன்னாடி இருந்த ரஷ்ய பொருளாதாரத்தை விட போருக்கு பிந்திய ரஷ்ய பொருளாதாரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது வந்து ஒரு பெரிய ஒரு காரணியா அவங்க பார்க்கல. அதாவது டாலரோடைய மதிப்பு கூட்டமோ, அதே மாதிரி வந்து டாலரை வந்து யூஸ் பண்ணாம இருக்கிறதுனாலயோ ரஷ்ய பொருளாதாரம் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கறத தான் அவங்க பாக்குறாங்க. ஸோ இப்ப நம்ம பார்க்க வேண்டிய காரணி என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய கரன்சியை வந்து ஈரானுடைய கரன்சியோட ஒப்பிட்டு அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன ட்ரேட் இருக்க போகுதுன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ அவங்க வந்து மெயினா இப்போதைக்கு ரஷ்யா வந்து ஃபோக்கஸ் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா போர், அதாவது அவங்க ஊர்ல நடக்கக்கூடிய போருக்கு அந்த ராணுவ தளவாடங்களை எல்லாம் ஈரானிடமிருந்து ரஷ்யா இப்போது கொள்முதல் பண்ணுது. ஸோ இப்போ முதல் முதல்ல எதுக்காக இவங்க இந்த இந்த ரெண்டு நா இந்த ரெண்டு நாடுகளும் அமெரிக்க டாலரை கைவிட வேண்டும் அப்படின்னா, ஈரானிடம் இருந்து ராணுவ கல் ராணுவ தளவாடங்களை நான் ரஷ்யா கொள்முதல் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை டாலர் வச்சு பண்ணா டாலர் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அமெரிக்காவும் ஒத்துக்க மாட்டாங்க, மேற்கத்திய நாடுகளும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போ ஒரே வழி என்ன, ராணுவ தளவாடங்கள் ஈரான் கிட்ட இருந்து ரஷ்யாவுக்கு போனோம்னா அப்போ டாலர் இந்த இன்டர்மீடியேட்டை முதல்ல ஒழிச்சு கட்டிட்டா ஸோ ரஷ்யாவுடைய ராணுவ தளவாடங்கள் தேவை எல்லாமே ஈரானிடமிருந்து டைரக்டாவே கொள்முதல் பண்ண முடியும். ஈரானுக்கு என்ன தேவை? ஈரானுக்கு உள்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களின் வாய் அடைக்கிறதுக்கு இப்போ புதிதாக ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. அந்த ஊருக்கு தேவையான சில டெக்னாலஜி, டெக்னிக்கல் ரிசோர்ஸ் தேவைப்படலாம், இல்ல உணவு அது அது தேவைப்படலாம். இது எல்லாமே ரஷ்யா வந்து கொடுக்க முடியும். ஸோ பார்ட்டர் சிஸ்டமே கூட நடுவுல வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமே நடுவுல பாத்தீங்கன்னா இருபது கப்பல்கள் முழுக்க பொருட்களை கொடுத்து அந்த அதாவது வர்த்தகங்கள் நடுவுல நடந்தது. நான் சொல்றது வந்து ஒரு ஒரு ஆறு மாதங்கள் முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில வந்து ஆரம்பிச்சு இருபது கப்பல் முன் இருபது கப்பல்கள் முழுக்க கமாடிட்டிஸ், அதாவது டாலரும் கிடையாது, ரூபுலும் கிடையாது, ருப்பியும் கிடையாது, யுவானும் கிடையாது, எந்த ஒரு நாட்டு கரன்சியும் கிடையாது. உனக்கு என்ன தேவையோ அந்த பொருளை என்கிட்ட கொடுத்துட்டு அந்த பொருளுக்கு ஈக்குவலண்டான பொருளை நான் உங்களுக்கு தரேன். ஸோ பண்ட மாற்று முறை பார்ட்டர் சிஸ்டமே நம்ம நடுவுல வந்து இந்தியாவும் ரஷ்யாவுமே நடுவுல கையை எடுத்துருக்காங்க. என்னன்னா பார்ட்டர் சிஸ்டம்ல போறது ஒரு ஒரு சாத்தியக்கூறா வச்சு பண்ணிட்டாங்க முதல்ல. ஸோ இப்ப டாலரை தூக்குறதுனால ஆஹ் ஈரானுடைய அட்வான்டேஜ் என்ன, ரஷ்யாவோட அட்வான்டேஜ் என்னன்னா இவங்க என்ன வேணா விற்கலாம், என்ன வேணா வாங்கலாம். ஏன்னா ஒரு நாடும் இன்னொரு நாடும் என்ன வேணா வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் மல்டி போலார் வேர்ல்டு. அதாவது பல துருவங்களை இல்ல பல பன்முக தன்மை கொண்ட கூட்டமைப்பு கொண்ட நாடுகளின் கூட்டமைப்பு தான் இப்ப உலகம் நோக்கி போய் போயிட்டு இருக்கு. மல்டிபோலாரிட்டி ஜி டுவெண்ட்டி எப்படி நடந்ததோ, பிரிக்ஸ் பிளஸ் கூட்டணி எப்படி நடக்குதோ அந்த மாதிரி எந்தெந்த நாடு வேணுமோ அந்தந்த நாடு அந்த நாடோட கூட்டணி வச்சுக்கலாம். இதுல வந்து மற்ற நாடு தலையிடவே கூடாது அப்படிங்கிறத ஒரு மல்டி போலார் வேர்ல்டை தான் நோக்கி அது விளாடிமிர் புட்டின் அவர்களாகட்டும் இல்லைன்னா நரேந்திர மோடி அவர்களாகட்டும் இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா நாம வந்து எந்த நாடு வேணா எந்த நாடோட வேணா கூட்டணி வச்சுக்கலாம், ஸோ இன்னொரு நாடு தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி மல்டிபோலார் வேர்ல்டு சிஸ்டம் தான் நகர்றாங்க. ஸோ அந்த மல்டிபோலார் வேர்ல்டு சிஸ்டத்தை நோக்கி நகரும் பொழுது இருக்கக்கூடிய பெரிய தடை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார தடைகள், அதுலயும் டாலர் மூலமாக வர்றது. ஸோ அதை எலிமினேட் பண்ணி இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு சக்சஸ் காமிச்சிட்டாங்கன்னா இது மற்ற நாடுகளுக்கும் இதே இது இந்த லாஜிக் அப்ளை ஆச்சுன்னா அந்தந்த நாடுகளும் அந்தந்த அவங்களுடைய நட்பு நாடுகளோட கூட்டமை வைக்கும் பொழுது டாலரின் தேவையும் டாலரின் என்ன சொல்ற புழக்கமும் அந்தந்த நாடுகளில் குறையும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீ டாலரைசேஷன் நோக்கி உலகம் நகரும். அப்பதான் வந்து யூனிபோலார் வேர்ல்டு அப்படின்றபடி ஒரு நாடு உலகத்தின் மொத்த முடிவையும் தலை தலையெழுத்தையும் தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கிறது. ஸோ அதை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு முக்கிய காரணி இந்த டாலர் தான். அதை நோக்கி தான் ரஷ்யாவும் ஈரானும் இதை முதல் படியாக எடுத்து வைத்திருக்கிறாங்க. நம்ம மேலேயே கூட பொருளாதார தடை போட்டாங்க.